ஹலோ, வணக்கம். I am Prithiv Sethu. அதிமுகவை எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதா அம்மாவும் சரி உச்சியில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அவருக்கு தோல்விங்கிறது சுத்தமாக கிடையாது. அவ்வளோ அற்புதமாக அவர் அரசியலை நடத்திக்கிட்டு இருந்தார். ஜெயலலிதா அம்மா வந்து துணிஞ்சு எம்ஜிஆர் கூட செய்யாத ஒரு காரியத்தை எனக்கு யாரும் கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லி தனித்து நின்று வெற்றி பெற்றாங்கங்கிறது சரித்திரம். ஆனால் இந்த பழனிசாமி என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாரு? எங்கள் கூட கூட்டணி அமைக்க எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் உண்மை என்னென்னா, அதிமுக கூட இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் யாரும் கூட்டணி அமைக்கிறதுக்கு தயார் இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதை மறைச்சிக்கிட்டு இவர் என்ன செய்கிறாரு, பழனிசாமி நம்மளை விட்டு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அசைக்க முடியாமல் இருந்த அதிமுக பழனிசாமி என்னைக்கு தலையெடுத்தாரோ அன்றைக்கே படுகுழியில் விழுந்துருச்சு. அதுதான் நிஜம். ஆனால் அவர் அதை மறுத்துக்கிட்டு என்ன சொல்லிட்டு அலைகிறாரு, எங்களுக்காக எல்லாரும் காத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பிரேமலதா விஜயகாந்த் மட்டும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் நிச்சயமாக கலண்டுருவாங்க. அவங்களுடைய பேச்சுக்களெல்லாம் அதைத்தான் உணர்த்துது. அப்படி இருக்கும்போது சும்மா பெருங்காய வாசனை டப்பாவில் இருக்குன்னா அது பெருங்காயம் ஆயிராது, சமையலுக்கு உதவாது. அது மாதிரி வெறும் வாசனை தான் இருக்கே தவிர பழனிசாமி கிட்ட வேறு எதுவுமே இல்லை. தொடர்ந்து தோல்வி தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கிடையில் அண்ணாமலை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக்கிட்டு இருக்கிறாரு. திமுக கூட்டணி உடையாமல் இருந்து அவங்க திமுக மேலே ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தால் கூட அவங்க எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற முனைப்போட கூட்டணி கட்சிகளை பிரிய விடாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் அதிமுகவில் பழனிசாமி என்ன சொல்கிறாரு, பிஜேபி கூட சேர்ந்தால் முஸ்லீம்கள் ஓட்டு கிறிஸ்டியன்கள் ஓட்டெல்லாம் போயிடும், அதனால் நான் அவங்க கூட சேர மாட்டேன்னு சொல்லி வீராப்பு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எப்படியும் இவர் அதிமுகவை ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டாருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை நாம் 26 தேர்தலில் பார்க்க போகிறோம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.